ஃபோஷன் சிட்டி என்ட்ரு ஆகணுமே எல்லா நாட்டு கொடியும் பறக்குதுங்க. எனக்கு என்ன நல்லா வரவேற்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த ஏரியாவில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய மால்லாம் வச்சுருக்காங்க. இதுக்கு முன்ன பார்த்ததெல்லாம் ஃபேக்ட்ரிஸ். இப்போ இந்த ஏரியாவில் நாங்கள் பார்த்தோன்னாக்கா லூயிஸ் அப்படிங்கிற ஒரு மாலுக்கு தான் போயிட்டுருக்கோம். வேறு லெவலுங்க. அடே அப்பா, பார்த்தீங்கன்னா ஆறு பெரிய ஆறு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு இந்த பெரிய சிட்டிக்குள்ளேயே. இது மாதிரி ஆறு ஓடினாலே நல்லா வியாபாரங்கள் பார்க்குறதுக்கு முடியும். பெரிய கப்பல்லாம் போயிட்டுருக்கு அதுக்குள்ளே. மேபி ஆறாக இருக்கலாம், கடல் எது சரியாக தெரில எனக்கு. எனிஹாவ் இந்த ரோடு வந்து ஃபுல்லாக ஃபர்னிச்சர் மா பெரிய பெரிய மால்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. நீங்கள் இந்த ஏரியாவுக்கு போனீங்கன்னாக்கா நீங்கள் ஃபர்னிச்சரை என்னென்ன வெரைட்டி வேணுமோ உங்கள் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ண முடியும். இதை சூஸ் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் ஃபேக்ட்ரியில் போயிட்டு நீங்கள் என்ன ரேட்டு அப்படி இப்படின்னு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டு ஆப்ஷன். நீங்கள் பெரிய பல்காக வாங்குறேன்னாக்கா ஃபேக்ட்ரிக்கு போகலாம். இல்லை நீங்கள் கொஞ்சம் தான் வாங்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி இடத்துக்குள்ளே போயிடலாம். சோஃபிட்டல் ஹோட்டல் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அந்த ஹோட்டலை ஒட்டியே தாங்க இதுவும் வச்சுக்கிறான். அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸிபிஷன் சென்டர் மாதிரி ரொம்ப பெருசாக வச்சுக்கிறானோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா மறக்காமல் நம்ம சேனல் Legendary Discovery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery.